180 ரூபா கொடுத்து வேண்டி கொண்டு வந்து.
150 ரூபாய்க்கு மீன் வாங்கி காணும் என்ன ரெண்டு
ஓ, காணும் ரெண்டு பேரும். இண்டையும் சாப்பிட்டு நாளைக்கும் சாப்பிட்டு.
இதைக்கா புட்டு இல்லை இடியப்பம்.
ஓ புட்டு இடியப்பம்.
காசு இருந்தால் வந்துட்டு இல்லைன்னா
சாப்பிட்ட நீங்கள் மத்தியானம் கொண்டு வைக்க சோறும் தூள் சம்பளம் சாப்பிட்டேன்னு சொல்லி சொன்னால் எனக்கு அப்பமா இருக்கிறீங்க.
நல்ல சுகமாக இருக்கிறேன் கடவுள் புண்ணியத்தில்.
உண்மையாவா?
பிச்சை எடுத்து குடிச்சிக்கிட்டு இருக்கோம்.
பிஎம் காசில் 300 ரூபா தருவாங்க. அம்மாவுக்கு 2000 ரூபா வரும். அதில் தான் அந்த பெரிய செலவு செலவழிக்கிறேன் இல்லை தம்பி.
உங்களுடைய சேனல் வந்து 1000 சப்ஸ்கிரைபர்ஸை வந்து தாண்டி இருக்கு. எனவே என்ன
ரெண்டு பேரும் 100 ரூபாய்க்கு புட்டு வேண்டி ரெண்டு பேரும் சாப்பிட்டு.
100 ரூபாய்க்கு போட்டு வேண்டிங்களா? 100 ரூபாய்க்கு போட்டு விற்கிறாங்களா? ஆ. இந்த அம்மாவோட 17வது ஆண்டு நினைவை முன்னிட்டு தான் உங்களுக்கு இந்த உதவி திட்டங்கள் வழங்கியிருக்கிறோம். இன்னும் கல்யாணம் முடிக்கல. அம்மா வந்து இது வரைக்கும் கண்கலங்காம பார்த்து கொண்டிருக்கிறா. அம்மா உழைக்கிறதுக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க இப்போ நாள்?
உழைக்கிறதுக்கு என்ன ஒன்றும் இல்லை தம்பி, உழைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. என்னத்தை உழைக்கிறது?
அம்மா வணக்கம்.
வணக்கம்.
கதைக்கலாமா?
ஓ, கதைக்கும்.
அப்போ என்ன இப்படி எங்கே எல்லாம் போகணும்னு சொல்லி சொன்னீங்க, போயிட்டு வந்தாச்சா?
போயிட்டு வந்தாங்க.
போயிட்டு வந்தாச்சானே. நேற்றிரவு வந்து சந்திச்சு நான் தானே அம்மாவை.
ஆ ஆ
ஞாபகம் இருக்கா என்ன? ஓகே. அம்மா என்ன செய்கிறா?
இருக்கிறேன்.
இருக்கிறா என்ன?
ஆ இல்லை, இனித்தான் கறி அடுப்பில் வச்சுருக்கேன்.
சாப்பிட்டீங்களா மத்தியானம்? இப்போ நேரம் போயிட்டு போடாது.
நேரம் போயிட்டு நான் போயிட்டு வந்து சமைக்க
ஆ, அங்கே அலுவல் முடிஞ்ச வர லேட் ஆகிட்டா உங்களுக்கு?
லேட் ஆகிட்டு.
ஆ, அப்போ என்ன சாப்பாடு மத்தியானம்?
சோறு, கறி, மீன் கறி.
சோறும் என்ன கறி? மீன் கறியா?
ஆ
ஆ, பரவாயில்ல. அப்போ நைட் என்ன சாப்பாடு?
இரவுக்கா?
நேற்றிரவு.
நேற்று இரவு இந்த பக்கத்து கடையில் சாப்பாடு வேண்டி கொடுத்தேன்.
ஆ, என்ன
ரெண்டு பேரும் 100 ரூபாய்க்கு புட்டு வேண்டி ரெண்டு பேரும் சாப்பிட்டோம்.
100 ரூபாய்க்கு போட்டு வேண்டிங்களா? 100 ரூபாய்க்கு போட்டு விற்கிறாங்களா? ஆ, என்ன கறி வாரது 100 ரூபாய்க்கு புட்டுண்டா?
மரக்கறியோ மீன் கறியோ ஏதோ தருவாங்க.
அப்படியா?
ஆ
ஆ, ஓகே. அம்மாவோட காய்க்கலாமா? அவ காய்க்க மாட்டா என்ன?
கதைப்பாம்மா.
காய்ப்பா. அப்போ வாங்க காய்ப்போம்.
ஓ அம்மா.
அம்மா கண்டு கன நாள். அம்மா சுகமாக இருக்கிறீங்களா?
ஓ, நல்ல சுகமாக இருக்கு.
ஆ, சாப்பிட்டீங்களா அப்போ? இல்லை நின்றுத்தானே?
இன்னும் சாப்பிடல.
இன்னும் சாப்பிட இல்லையா? ஆ, அப்ப எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்க?
நல்ல சுகமாக இருக்கிறேன் கடவுள் புண்ணியத்தில்.
உண்மையாவா?
பிச்சை எடுத்து குடிச்சிக்கிட்டு இருக்கோம்.
ஐயோ, ஏன் அப்படி சொல்றீங்க?
அப்படித்தான் ஐயா இப்போ நம்மளுக்கு நம்மளோட காலம் கடந்தால் பேருந்து இல்லை.
அதான் என்ன. எத்தனை வயசம்மா இப்போ உங்களுக்கு?
அம்மாவுக்கு 83 வயசு.
83 வயசு என்ன? நீங்கள் மகள்.
ஆ அம்மாவுக்கு 7 பிள்ளைய.
அம்மாவுக்கு எத்தனை பிள்ளைகள்? 7 பிள்ளைகள்.
அவளும் நல்லா இருக்கு.
அப்படி 7ம் நல்லா இருக்கிறாங்க.
ஓ,
ஆ
ஏன் போய் சொல்லுவாங்க, நல்லா இருக்கிறாங்க. ஆனால் தங்கட தங்கட குடும்பத்தோட இருக்கிறாங்க.
நான் தான் கழிவாக இருக்கிறேன்.
ஆ
தாய் தான் குப்பை. தாய் பணத்தை கொடுத்தா புள்ள வேண்டும், ஆனால் கொடுக்காது.
ஓ அது சரி. எங்கே அப்போ மற்ற பிள்ளைகள் எல்லாம் அங்கே இங்கே இருக்கிறாங்களா?
ஓ, ஒன்று யாழ்ப்பாணம் இருக்குது, மற்ற எல்லாம் மானியாக்குள்ள இருக்குது.
ஆஹா. ஆ சரி, அம்மாவோட கதைப்போம் கொஞ்சம்.
ம் ம் கதை.
இந்த பக்கத்தில் கூட இருக்கு.
ஆ பக்கத்தில் இருக்கிறாங்க.
அவங்க தொங்கல்.
ஆ கவனிக்கிறவங்களா அவங்கள?
சே, எங்களை ஒரு தரம் கவனிக்கிறே இல்லை.
அப்படியே
நாங்கள் இன்றைக்கு முழுக்க பட்டினியாக இருந்தாலும் நாங்கள் தான் கிடக்கணும்.
அது சரி. அப்போ இவா எத்தனையாவது பிள்ளை உங்களுக்கு?
ஆ,
நான் மூன்றாவது.
நீங்கள் மூன்றாவது பிள்ளை.
ஓ,
ஆ இப்போ கடைசி பிள்ளைகள் அவையும் எல்லாம் கல்யாணம் முடிச்சு.
எல்லாம் கல்யாணம் முடிச்சு எல்லாருக்கும் பிள்ளைகள் இருக்கு.
ஆ
ம்
ஓகே. அம்மாவுக்கு இப்போ 80 சொச்ச வயசு என்ன இருந்து நல்லா அவாக்கு நல்லா காதெல்லாம் கேட்குது. நான் சில இடங்களுக்கு போகணுன்னா அவைக்கு காது கூட கேட்காது.
ம் ம்
நல்ல சத்தமாக தான் கேட்கணும். அது ஒவ்வொருத்தட்ட இதுகள்லானே.
ம்
அப்போ நைட்டுக்கு என்னம்மா சாப்பாடு? இரவைக்கு?
இதை வைக்கா புட்டு இல்லை இடியப்பம்.
ஓ புட்டு இடியப்பம்.
காசு இருந்தால் வந்துட்டு இல்லைன்னா அது இல்லை.
காசு இருந்தால் வாங்கி, இல்லாட்டி அதுவும் இல்லை. ஓகே. அம்மா நல்ல இப்போ நல்லா கெத்தாக கதைக்கிறா. ஏன்னா இந்த வயசுலேயும் தெளிவா என்ன பிள்ளைகள் சம்மந்தமாக எல்லாம் தெரிஞ்சிருக்கா வாக்கும்.
ம் அனுபவப்பட்டுட்டா தானே தம்பி, பிள்ளைகளை பற்றி அனுபவப்பட்டுட்டா.
அனுபவப்பட்டுட்டேன். ம்
ஆனால் இந்த ஒரு பிள்ளைன்னா அவ சில்லுப்பட்டுக்கிட்டு தெரியுது.
அதானே என்ன.
ஆ
சரியம்மா, அப்போ இருங்கோ. நாங்கள் அக்காவோட இவாட காய்ப்போம், அம்மாவோட காய்ப்போம். வாங்க அம்மா, வெளியில் இருட்டாக இருக்கிறதால நீங்கள் உங்களை எழும்பி வர மாட்டாதானே, நாங்கள் வெளியில் ரெண்டு காய்ப்போம்.
ம் ம்
சரி, பிறகு சொல்லுங்க. இப்போ குடும்ப நிலவரங்கள் எல்லாம் இப்போ எப்படி இருக்கு?
குடும்ப நிலவரங்கள் என்ன தம்பி, அப்படித்தான் போய்க்கின்றிருக்கு. இப்போ அம்மா என்ன சொன்னா?
உங்களை புண்ணியத்தில் நாங்கள் நல்லா இருக்கோம்.
இதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கா.
அப்போ இப்போ என்னம்மா உழைக்கிறதுக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க?
உழைக்கிறதுக்கு என்ன ஒன்றும் இல்லை தம்பி, உழைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. என்னத்தை உழைக்கிறது?
இப்போ நாளாந்தான் சாப்பிட்டு கொண்டிருக்கிறீங்க ஏதோ ஒரு வகையில்.
நாளாந்தான் சாப்பிட்டுக்கணும், ஒரு வகையில் சாப்பிட்டுக்கணுங்க. இந்த அம்மாட இந்த காசு வருது தானே, அதான் இந்த அம்மாவுக்கு அந்த 2000 தான் வரும்.
ஆ அவாக்கு எவ்வளோ வாரது?
மற்ற 300 ரூபா எனக்கு போடுவாங்க,
300 ரூபா உங்களுக்கு என்னத்துக்கா?
எனக்கு தருவாங்க. அந்த இந்த காசு பிஎம் காசில் 300 ரூபா தருவாங்க.
ஆ
அம்மாவுக்கு 2000 ரூபா வரும். அதில் தான் அந்த பெரிய செலவு செலவழிக்கிறேன் இல்லை தம்பி. அந்த நாங்கள் எங்களுக்கு ஏண்ட மாதிரிக்கு என்ன மாதிரி செலவழிச்சு கொள்வது?
எனக்கு கால் ஐயா நடக்க முடியல.
இப்போ ஆடம்பரம் பண்ணி அது வாங்கணும் இது வாங்கணும் அப்படி பண்ணி சாப்பிடணும் இப்படி பண்ணி சாப்பிடணுன்ற இது இல்லை.
ஆ ம்
அதுக்கிடையில இடையில நான் ஆஸ்பத்திரிக்கும் போய் வரணும்.
ஆஸ்பத்திரிக்கு என்னத்துக்காக போகிற நீங்கள்?
இந்த காட்புறத்துக்கு அது அந்த பிரச்சனையாக போய் வரணும்.
ஆ அந்த பிரச்சனையும் இருக்குது. எங்கே கிளிநொச்சி போகிறீங்களா யாழ்ப்பாணம் போகிறது?
யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணமா?
ஆ
நீங்கள் அதுக்கு போய் வர பஸ் காசே அதுதானே என்ன
1000 தான் வேணும். ம் அப்போ இந்த பக்கத்து கடைக்காரவங்கள்ட்ட வாங்கிட்டு போகிறது. வாங்கிட்டு போயிட்டு அடுத்த மாதம் சம்பளத்தை எடுத்து அம்மாட காசு எடுத்து அதை கொடுத்துட்டு அவங்க அந்த நம்பிக்கையின்படி தந்துடுவாங்க.
தருவாங்க என்ன.
இப்போ அந்த அதுதான் உங்களோட வருமானம், 2300 ரூபா.
அதுதான் வருமானம். ஓ, அதான் வருமானம்.
அதில் இப்போ ஒரு மாதம் இதை சாப்பாட்டை சமாளித்து சாப்பிட்டு
சாப்பாட்டை சமாளிக்கிறேன். அந்த இடையில ஜிஎஸ் மாறது அரிசி கிரிசி கொடுத்தா, இந்த மாதம் போன மாதம் அரிசி கொடுத்தாங்க.
அந்த 20 கிலோ.
ஓ, அந்த 20 கிலோ கொடுத்தாங்க எங்களுக்கு.
ஆ, கிடைச்சதா உங்களுக்கும்?
அதுவும் கிடைச்சது.
நல்ல விஷயமா
அதில் அதை போட்டு அதை ஒரு மாதிரி சமாளித்து சோறை காய்ச்சிட. கறி தான் பிரச்சனை. கறியும் ஒரு மாதிரி அம்மாவுக்கு அப்படி இப்படின்னு சமாளிச்சிடுறது.
சமாளிச்சிருது என்ன?
ஆ,
அப்போ நான் நேற்று வரைக்கும் சொன்னீங்கள் சோறும்
அது நேற்று என்ன தம்பி, அதுதான் உள்ளே சாப்பிட்றணும் தம்பி. உள்ளே நான் போய் சொல்லக்கூடாது. அதை காய்ச்சி திண்டா இதை காய்ச்சி திண்டோம்னு சொல்லக்கூடாது. என்ன இந்த அண்டை நீங்கள் கேட்டீங்க என்னம்மா கறி வச்சிங்கன்னு மீனுன்னு சொன்னேன்.
ம்.
அப்போ அந்த 300 ரூபாய் போய் எடுத்து அப்போ கண்ணாலாம் மீன் சாப்பிடல மீன் சாப்பிடல புள்ள புள்ளேன்டா. அப்போ என்ன செய்யறது? 180 ரூபா கொடுத்து வேண்டி கொண்டு வந்து
ஆ, 180 ரூபாய்க்கு மீன் வாங்கி காணும் வேணா ரெண்டு பேருக்கு.
ஓ காணும் ரெண்டு பேரும் இண்டையும் சாப்பிட்டு நாளைக்கும் சாப்பிட்டு வடிவாக தாராளமாக காணும்.
ஆ, அது சரி.
ஆ,
ஓகே.
பெருசாக செய்யக்கூடாது தம்பி. பெருசாக ஆடம்பர வாழ்க்கை வாழக்கூடாது.
ம். அப்போ நீங்கள் வேலைகளுக்கு எதுவும் போகிறதா?
வேலைகளுக்கு வெயிலுக்கு நிற்கல. அந்த குளிசைக்கு குளிசை பார்க்க போகிறீங்களா?
இல்லை இல்லை, பிரச்சனை இல்லை, சொல்லுங்கள்.
அந்த குளிசை எனக்கு அந்த வலிப்பு இருக்குது தம்பி.
ஆ,
வலிப்புக்கு டாக்டர்மார் சொன்னாங்க வெயிலுக்குள்ள தெரிய வேணான்ட்டு. ஏன்னா தலையை சுற்றி தூக்கி எறிஞ்சு விட்டுருமா, திடீரெண்டு வர தானே அது. அதான் பிரச்சனை.
அதுதானே. என்ன
ம்,
உங்களோட கிச்சனை ஒருக்கா பாப்போமா? குசினி
பார்க்கலாம் பார்க்கலாம், படையாக பார்க்கலாம்.
முதல் நான் வரைக்கும் இந்த இதெல்லாம் கூரையெல்லாம் போடுபடாமல் இருந்தது என்ன?
கூரையெல்லாம் பிஞ்சு பாருங்க. கிச்சனை பார்க்க ஆசைப்படுறீங்க, வீட்டை பாருங்க. நான் வேணான்னு சொல்லல. முதல் வரை பிஞ்சு போயிருந்தது.
இப்போ நாங்களும் ஒரு சாப்பாடு உண்டா போடலாம் போடலாம் கிடக்கு என்ன?
ஓ, அது
சரி, மூடி விடுங்க. எப்படி இருக்கு வீடு? வீட்டில் என்னம்மா ஒழுக்குகள் பிரச்சனை ஒன்றும் இல்லையோ?
இது தகரம் அடிச்சது ஃபுல்லாக தம்பி. முதல் பெருசா இருக்க ஓட்டை மேலே வருமில்ல, அதை வைக்க மாறி அடிச்சு விட்டாங்க.
ஆமாம். ஆ, அது மேலே ஓட்டைகளெல்லாம் கிடக்கு என்ன?
ஓ,
சரியான ஓட்டை.
அதான் பிரச்சனை, வேற ஒன்றும் இல்லை. வீட்டில் அந்த தகரத்தை மாறிட்டோம்.
அது தார வீட்டை பிரித்து தாறு மாற அடித்து நாசம் கட்டி துளைச்சிட்டாங்க.
ஆ ஆ, ஒழுகுறதா முளை வந்தா?
நான் படுக்கிற பக்கம் விடுவேன் அங்கால.
ஒழுகாது, அங்கால மெட்ட சைட் ஒழுகுமே என்ன? இவர் யாரும்மா ஃபோட்டோவில் இருக்கிறதா யார்?
அந்த மேலே இருக்கிறதா, மேலே இருக்கிற அவட மகன்.
ஓ, ஆ ஆ
சின்ன பிள்ளையில இருந்து அம்மாவோட தான் இருந்தவ. கீழே இருக்கிற அப்ப எங்கட அப்பா.
ஆ, ரைட்டு. ஆ, உங்களோட பேர். ஆ, சரி சரி சரி.
இந்த வெயிலுக்குள்ள உள்ளுக்கு இருக்கவும் இல்லை. அதான் உங்களுக்கு கொஞ்சம் காணி கொஞ்சம் சோலையாக இருக்கிறதால பிரச்சனை இல்லைண்ணா. கடும் வெயில் தானே.
மற்ற வளமா.
ரைட், வணக்கம் உறவுகளே. நாங்கள் Vanni Nanban யூடியூப் தளமூடாக வந்து மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் வந்து மகிழ்ச்சி. அதன்படி இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து இடத்துக்கு என்ன மகே?
தீயஞ்சி பெரிய பரந்த.
பெரிய பரந்தன் என்ற இடத்துல தான் நிற்கிறோம். எனக்கு தெரிஞ்சு நான் இந்த அம்மாவுக்கு வந்து ஏற்கனவே ஒரு 6-7 மாதத்துக்கு மேலே ஒரு உதவி திட்டம் ஒன்று கொடுத்துருந்தேன் நான். காரணம் நீங்கள் இந்த காணொலியை வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கியிருக்கும். நிரந்தர வீடு இல்லாமல் ஒரு 40 வருஷத்துக்கு மேலே இந்த காணியில் தான் இருக்கிறோம் பரம்பரை பரம்பரையாக. ஆனால் நிரந்தர காணி இல்லை, நிரந்தர வீடும் இல்லை. அவைக்கு தெரிஞ்சு அம்மா பிறந்ததுலேருந்து என்னம்மா உங்களுக்கு இப்போ 60 வயசு.
ஓ, பிறந்ததுல. ஓ, 60 வயசு.
நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 40 வருஷத்துக்கு மேலே இங்கே இருக்கிறீங்க.
இங்கே இருக்கிறேன். ஓ
ரைட். இப்போ அப்படி இருந்தும் இந்த கட்டமைப்பை பாருங்க, இப்படியான ஒரு நிலை இல்லாத கட்டமைப்பில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 60 வயசு, அவார்டு அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 80 வயசு என்ன.
ஓ
இன்னும் அவ வந்து பார்த்து கொண்டிருக்கிறா. அவ இன்னும் கல்யாணம் முடிக்கல. அம்மா வந்து இது வரைக்கும் கண்கலங்காமல் பார்த்து கொண்டிருக்கிறா. தன்னால் முடிஞ்ச வரைக்கும் அவாவையும் பார்த்து கொண்டிருக்கிறா. குறிப்பாக வந்து சொல்ல போனால் அவள் ஏற்கனவே சொல்லியிருப்பா, அவைக்கு வந்து மாதாந்த காசு வந்து 2300 ரூபா தான் வருது. அந்த 2300 ரூபாயை வச்சு ஒரு மாசத்துல எப்படி வாழணுமோ அவ்வளோத்துக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அது எனக்கு என்னென்னு சொல்கிறேன்னே தெரியல. ஏண்டா இந்த காலத்தில் வந்து இந்த எங்களோட அதாவது இலங்கை நாட்டில் வந்து 2300 ரூபாயை வச்சு இப்படி வாழலாமான்னு சொல்லி எனக்கே ஒரு சந்தேகமாக இருக்குது. ரைட், அது இருக்கட்டும். சரி, மண்டைக்கு என்னென்னு சொன்னால் நான் கிளிநொச்சி வந்த அடிப்படையில் வந்து எனக்கு ஒரு அக்கா கேட்டிருந்தவா வெளிநாட்டில் இருந்து.
ம் ம்
இப்போ அவள் வந்து தன்னுடைய சொந்தக்காரர் ஒரு ஆள் 17வது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு கொஞ்சம் காசை வந்து எனக்கு அனுப்பியிருந்தவா.
ஓ ஆ ஆ சரி.
அப்போ அதன்படி ஒரு மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு குடும்பத்துக்கு சாப்பாட்டு சாமான்கள் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி சொன்ன அடிப்படையில் எனக்கு முதலாவது வந்த குடும்பம் நீங்கள் தான்.
ம் ம்
நான் வந்து முதல்ல அந்த வீடியோ எடுத்து வேறொரு சேனல் இதெல்லாம் போட்டிருந்தேன் நாங்கள்.
ம் ம் ம்
அப்போ இது வந்து புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறனால வந்து இதில் அந்த உங்களோட சம்மந்தமான காணொலியில் அப்போ அதனால திருப்பி சில விஷயங்களை சொல்ல வேண்டியிருந்தது.
ம்
அப்போ இந்த சாமான்கள் கொஞ்சம் வந்திருக்கு, அதை நான் அனுப்பி தாரேன் உங்களுக்கு.
ஓ
பருப்பு இருக்கம்மா, இது கடலை, இது சோயா மீட், இதில் சீனி இருக்குது. இதில் உங்களுக்கு தேவையான சோப் ஐட்டங்கள், விம் சோப், மற்றது சன்லைட், ரிங் சோப் பேக்கெட்டுகள் எல்லாம் இருக்குது. இதில் எங்கர் இருக்குது, தேயிலை இருக்குது.
அரிசி இருக்காம்மா? இதெல்லாம் மா இருக்கா? சரியம்மா, உங்களுக்கு என்னென்னு சொன்னால் இப்போ இதில் குறிப்பிட்ட அளவு சாமான்கள் இருக்குது. நான் நினைக்கிறேன் இது உங்களுக்கு ஒரு மாதம் இல்லை 1.5 மாதத்துக்கு வடிவாக ரைட்.
ஓ ஓ 2 மாதத்துக்கான எங்களுக்கு.
ஓகே, நான் அப்போ உங்களுக்கு ஒரு மாதம் இல்லை 1.5 மாதத்துக்கு கணக்கெலாம் வேண்டினான்.
ஆ
உண்மையாக உங்களுக்கு இது 2 மாதத்துக்கு வடிவாக காணுமென்று தான் நானும் நினைக்கிறேன்.
2 மாதத்துக்கு 2 மாதத்துக்கு வடிவாக காணும்.
சந்தோஷமா அம்மா உங்களுக்கு?
எங்களுக்கு சந்தோஷம் தான்.
எதிர்பார்த்து நீங்களா இப்படி ஏதாவது நேற்று நைட்டே வந்து அம்மாவை சந்திச்சுட்டு போனான்.
இல்லை இல்லை.
என்னடா சில நேரம் நீங்கள் நிற்காம விட்டீங்கன்னு சொன்னால் நான் இந்த சாமான்களை கொண்டு வந்துட்டேன்டா பிரியோசனம் இல்லாமல் போயிடும்.
ம் ம் ம்
அப்போ நேற்று நைட் நான் வந்து சந்திச்ச இடத்துல அவ சொன்ன விஷயம் என்ன சாப்பிட்ட நீங்கள் மத்தியானம் கொண்டு கேட்க சோறும் தூள் சம்பளம் சாப்பிட்டேன்னு சொல்லி சொன்னால் எனக்கு அப்பயே நான் சரியாக உடஞ்சி போயிட்டேன். உண்மையாக சரியான கஷ்டமாக இருந்தது எனக்கும். அப்போ அதுக்கு பிறகு தான் நான் கட்டாயம் உங்களுக்கு இன்றைக்கு வாரேன்னு சொல்லி வாக்கு தந்துட்டு போனான். அதன்படி வந்து இன்றைக்கு இந்த உங்களுக்கு இந்த உதவியை செஞ்சவங்க யாருன்னு சொல்லி பார்த்தா சுவிஸ் நாட்டில் இருக்கிற நாகபூரணி கணபதி பிள்ளை அவர்களினுடைய 17வது வருட நினைவு நாளை முன்னிட்டு அந்த அம்மாட கணவர் கணபதி பிள்ளையும் அதே நேரம் அவர்களுடைய பேர பிள்ளைகளும் தான் உங்களுக்கு இதை செய்திருக்கணும்.
ம் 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 ம்
இதை வந்து சுவிஸ் நாட்டில இருந்து தான் அவை செய்திருக்கணும்.
ம்
எனக்கு அதன்படி வந்து 34,100 ரூபா காசு வந்து அவ எனக்கு அனுப்பியிருந்தவா.
ம்
அதில் வந்து உங்களுக்கு தேவையான இந்த சாமான்கள் வாங்கிட்டு மிச்ச காசு என்னட்ட இருக்குது.
ம்
அதை வந்து இன்னும் ஒரு 2 குடும்பத்தில் வந்து சின்ன பிள்ளைகளுக்கு பேக் அதுகள் வாங்கி கொடுக்க போகிறேன்.
ம் புத்தக பேக். ஆ
புத்தக பேக்கும் அந்த பள்ளிக்கூடத்துக்கு தேவையான கொஞ்சம் சாமான்களும் வாங்கி கொடுக்க போகிறேன்.
ம்
அவையும் சரியான கஷ்டப்பட்ட ஃபேமிலி தான்.
ம் ம்
அப்போ அதன்படி வேணி அக்கா என்றவா தான் சுவிஸில் இருந்து என்னோட தொடர்பு கொண்டிருந்தவா. அக்காவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அதே நேரம் அந்த அவையோட குடும்பத்துக்கு ஏதாவது சொல்ல போறீங்களா அம்மா? உங்களுக்கு இன்றைக்கு உதவி?
எங்களுக்கு செய்ததுக்கு நன்றி சொல்லத்தானே தம்பி வேணும்.
ஆமாம்.
ஆ இவ்வளோ நன்றி செய்ததுக்கு அதுக்காக காணாதான் எங்களோட அம்மா சொல்லுவா நடுகளை, நான் செத்தா நீங்கள் உங்களோட இதுகள் தான் செய்யணும்ட்டு.
ஐயோ அப்படி எல்லாம் சொல்லாதீங்கம்மா. அம்மா ஒன்றும் யோசிக்காதீங்க, நாங்கள் இருக்கிறோம்மா, ஒன்றும் யோசிக்காதீங்க.
இவ்வளோதான் எங்களுக்கு பெரிய நன்றி தம்பி. 2 மாதத்துக்கு காண முடியுதா?
ஓகே அம்மா, வடிவா வச்சு அம்மாவுக்கு நல்ல வடிவா சமைச்சு கொடுங்க, நீங்களும் வடிவா சாப்பிடுங்க.
ம் ம் ம்
நீங்க திருமணம் முடிக்காம இன்னும் அம்மா பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னா எனக்கு இப்பயும் அதை நம்ப முடியாத ஒரு விஷயமாவே இருக்கு.
நம்ப மாட்டீங்களா?
இல்லடா இல்லை இப்படி.
இந்த வருத்தத்தினால தான் நான் கல்யாணம் பேசி வந்தார் அப்போ இருக்கையே எனக்கு இந்த வருத்தம் தானே, வருத்தத்தினால இல்லைன்னு சொல்லிட்டேன்.
ஆமாம். அதோட அம்மாவோட அப்படியே நீங்களும்.
அப்படியே அம்மாவோட இருந்துட்டேன். அப்புறம் இருந்துட்டேன். அப்புறம் என்ன?
சரி, ஒன்றும் யோசிக்காதீங்கம்மா, இது எல்லாம் பெரிய விஷயங்கள் இல்லை.
ம்
சரி, நான் அவளோட ஃபோட்டோவையும் காட்டுகிறேன்.
ம்
நாகபூரணி கணபதி பிள்ளை. சரியா, வீடியோவில் தெரியுதா வடிவா? ரைட்.
ஓகே, சரி. இந்த அம்மாவோட 17வது ஆண்டு நினைவை முன்னிட்டு தான் உங்களுக்கு இந்த உதவி திட்டங்கள் வழங்கியிருக்கிறோம்.
ம் ம்
அப்போ அதன்படி மீண்டும் ஒரு முறை சுவிஸ் நாட்டில இருந்து என்ன தொடர்பு கொண்டிருந்த வேணியக்காக என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன சொன்னால், நாங்கள் இப்போ யூடியூப் திறந்து வந்து இப்போ தான் குறிப்பிட்ட காலம். இப்போ எனக்கு சேவை அனுபவம் நிறைய இருக்குது. ஆனால் யூடியூப் பக்கத்தில் வந்து இப்போ தான் நாங்கள் ஆரம்பித்து இதை செய்து கொண்டிருக்கிறோம். அதன்படியில் வந்து புது ஆட்களை நம்புறதுன்றது இந்த காலத்தில் ஒரு கேள்விக்குறியான விஷயம்.
ஆ
அப்படி இருக்க அந்த அக்கா என்னை நம்பி இந்த பொறுப்பை வந்து ஒப்படைச்சிருந்தவ. அதன்படி நாங்கள் இன்றைக்கு அம்மாட பக்கம் வந்து இந்த சாமான்களையும் கொடுத்துருக்கிறோம். அதன்படி அக்காவுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி.
ம்
அதே நேரம் இதை பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள், வெளிநாட்டு, கூடுதலாக வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உறவுகள், உங்களுடைய குடும்பங்கள்லையும் வரக்கூடிய நினைவு நாட்கள், விசேடமான நிகழ்வுகள், அதாவது பிறந்த நாள், திருமண நாள் நிகழ்வுகள், அப்படியான நிகழ்வுகள் இருந்தால் அதை எங்களோட சேர்ந்து இப்படியான கஷ்டப்பட்ட குடும்பங்களோட சேர்ந்து நீங்கள் கொண்டாட விரும்பினா கட்டாயம் தொடர்பு கொள்ளுங்க. சிறப்பான முறையில் உங்களுக்கு திருப்தியான முறையில் அதை வந்து மிகவும் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு சென்று போகக்கூடிய வகையில் வந்து நான் இதை செய்து தருவேன் என்றதை நான் இதில் உறுதியளித்துக் கொள்கிறேன். சரியம்மா, அப்போ நாங்கள் போயிட்டு வரோம்.
ம் போயிட்டு போயிட்டு ஓ சரி.
உங்களுக்கு சந்தோஷம் தானே இது? சரி, ரைட். இதுகளையும் வச்சு பாவீங்க.
ஆ
நான் திரும்ப ஏதாவது வந்து உங்களை சந்திச்சு திரும்பியும் ஏதாவது உதவி திட்டங்கள் வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது செய்யலுமான்னு சொல்லி யோசிக்கிறேன்.
ம் ம்
இப்போ ஏதோ ஒரு 2 மாதத்துக்கு வச்சு நீங்கள் பாவிக்கலாம் இன்னைக்கு
ஓ 2 மாதத்துக்கு வடிவா 2 மாதத்துக்கு கூட இருக்காங்க. 2 பேரும் தானே நாங்கள் இவ்வளோ சாமானும் வடிவாக காணும்.
வடிவாக காணும். அப்போ நீங்கள் பாவீங்க.
ஆ
நான் அதுக்கு பிறகும் ஏதாவது உதவி திட்டங்கள் வரைக்கும் நான் திரும்ப உங்களோட வந்து தொடர்பு கொள்கிறேன்.
ஆ
அப்போ உங்களுக்கு ஏதாவது இங்கே நீங்கள் தொழில் செய்யக்கூடிய மாதிரியோ அல்லது வாழ்வாதாரம் எதுவும் செய்யக்கூடிய
இஞ்சி வயல் பக்கம் தானே ஒன்றும் செய்ய அங்காலும் வயல் இங்காலும் வயல் விடையில ஆள் இல்லை.
செய்கிற வாய்ப்புகள் இல்லை. நம்ம கோழி வளர்க்குறது, மாடு அந்த இதுகளும் இல்லை.
அதான் பிரச்சனை.
அதோட உங்களோட வயசுகளும் அப்படி இருக்கிறதால ஓடி ஆடி அதுகளை செய்கிறதுன்றது.
வயசுகெல்லாம் அப்படி இப்படின்னு என்ன சொல்லுங்க. அதோட இன்னொரு பிரச்சனை, இந்த கண் துப்புரா தெரியாது, அதுவும் ஒரு பிரச்சனை. இந்த கண் தான் ஆப்ரேஷன் செய்து அந்த முதல் இந்த பேங்கில் போட்டாங்க காசு கொஞ்சம்.
அது ஆமாம் ஆமாம், அந்த அஸ்வசும.
அந்த காசுல தான் ஒரு 10,000 ரூபா எடுத்து கொண்டு போய் எல்லாம் மருந்தெல்லாம் வெளியில் வேண்டணும்னு சொல்லி எல்லாம் வெளியில் வேண்டி கொடுத்து தான் இந்த கண் ஆப்ரேஷன் செய்யணும். இது தெரியாது.
தெரியாது. இப்போ அது ஆப்ரேஷன் செஞ்சால் தெரியும், ஆனால் அது செய்கிறதுக்குரிய காசுகள் இல்லை.
காசுகள் இல்லை, அதான் பிரச்சனை. செய்ய வர சொன்னது.
செய்ய வர சொன்னவங்களா?
ஓ வர சொன்னது தாய்
ஆனால் இப்போ இங்கே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னு சொன்னால் ஃப்ரீயாக செய்ய மாட்டாங்களா இல்லையா?
ஃப்ரீயாக செய்ய அதிலே தான் நான் மருந்தெல்லாம் மாட்டி தர சொல்லி கேட்குறாங்க.
அதுதானே என்ன அந்த மருந்துகளை நீங்கள் காசுக்கு தான் இப்போ அவைய சிட்டால் எழுதி தருவினம் போய்
ஆ ஓ காசுக்கு தான் வேண்டாம். ஓ அவ எழுதி தெரியும்னா நாங்கள் ஃபார்மசியில் வேண்டோம்.
வேண்டணும் என்ன.
ஓ
சரியம்மா, பார்க்குறோம்.
ம் ம் ம்
இந்த வீடியோவை எத்தனையோ உறவுகள் பார்த்து கொண்டிருப்பினும் அப்போ அவைக்கும் ஏதாவது தோணுற பட்சத்தில் எனக்கு கட்டாயம் கால் பண்ணுவினும்.
ஓ ஓ ஓ அது சரி.
அப்படி இருக்க நான் ஏதாவது உங்களுக்கு செய்யலுமான்னு சொல்லி பார்க்குறேன்.
ஆ ஆ
மற்றபடி உங்களுக்கு ஏதாவது தேவை இருக்கா? இந்த வீட்டில் வேறு ஏதாவது தேவை இருக்கா? ஏதா உங்களுக்கோ அல்லது இந்த வீட்டுக்கோ இல்லாட்டி காணிக்கோ அப்படி ஏதாவது தேவை இருக்கா?
என்னது காணிக்கு தேவைண்டா அது நான் சொன்னேன் யாழ்ப்பாணத்துக்காரவங்களோட காணி தம்பி, அவங்க தாராங்களோ தர இல்லையோ அதுதான் தெரியல.
ஓ
ஆ
உங்களுக்கு தாராங்களோ தெரியல. அவங்க அங்கே இங்கே இருக்கிறாங்களா இல்லாட்டி வெளிநாட்டில் இருக்கிறாங்க?
இங்கே தான் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறாங்க. யாழ்ப்பாணம் தான் இருக்கு.
யாழ்ப்பாணத்தில் இருக்கிறாங்க என்ன?
ஆ
சரி, இந்த அது சம்பந்தமா நாங்கள் கதைக்கலாதானே அம்மா, அது அவையிட தனிப்பட்ட முடிவுகள்.
ஓ, கதைக்கலாது. ஓ, தனிப்பட்ட முடிவு.
இப்போ நான் உங்களுக்கு இப்போ குடும்பத்துக்குள்ளேயோ அல்லது உங்களுக்கோ இல்லாட்டி அம்மாவுக்கோ ஏதாவது தேவைகள் இருக்கா?
ஓ ஓ,
இப்படி செஞ்சீங்கன்னா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும் அல்லது பிரியோசனமா இருக்கும்.
என்னதான் செய்ய சொல்லி கேட்க, சாப்பாட்டு பிரச்சனையை செய்துட்டீங்க. நீ காசு பிரச்சனை அது நீங்கள் உங்களுக்கு யாரும் போட்டால் தான் உதவி செய்தால் தானே, இந்த குடும்பத்தை கொடுங்கன்னு சொல்லி உதவி செய்தால் இதண்டா தான் நீங்கள் செய்யலாம்.
ஓ, அதான் அதான் செய்யலாமோ?
ஆ,
அதான் அப்படியே தான் இருந்தா சொல்லுங்க. இப்போ சில நேரம்
அப்படித்தான் பிரச்சனை. இப்போ நான் ஹாஸ்பிட்டலுக்கு போக இந்த இன்னும் வர செவ்வாய் போகணும்.
ஆ
அது 1000 ரூபா காசோட தான் போய் திரும்பி வரணும். என்ன செய்கிறது, கஷ்டப்பண்டா அதுக்காண்டி ஒன்றும் செய்யலை, போகத்தான் வேணும்.
ம் அது சரி.
அதுக்கு தான் கஷ்டம் தம்பி. இந்த காசு எடுத்து தான் நான் பெருஞ்செலவு செய்கிறேன் இல்லை, இந்த கைக்கு எந்த மாதிரி தான் செலவு செய்கிறது.
ஆமாம் ஆமாம்
இந்த பெரிய ஆடம்பரமாக அதை செய்யணும் இதை செய்யணும் அதை வாங்கணும் இதை வாங்கணும், நாங்கள் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் யோசிக்கக்கூடாது தம்பி. அப்படி யோசிச்சா நாங்கள் வாழ இல்லாது.
ஆமாம். சரியம்மா, ஓகே. யோசிக்காம இருங்க.
ம்
அப்போ நான் இதோட இதில் முடிச்சு கொள்வோம்.
ம்
மீண்டும் ஒரு முறை சுவிஸ் வாழ் அக்காவுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.
ம் நன்றி.
அம்மா உங்களுக்கும் நன்றி.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
சந்தோஷமா இதை வச்சு கொஞ்ச நாளைக்கு பாவிச்சு கொள்ளுங்க. நான் திரும்ப முறுக்கா வரையில் சொன்னா வாரேன். இதை பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் இந்த அம்மாவுக்கு மேலதிகமாக ஏதாவது உதவி உங்களால் செய்ய முடிஞ்சால் கட்டாயம் தொடர்பு கொள்ளுங்க. அவாக்கான அந்த உதவிகளை செய்து கொடுக்கறதுக்கு நாங்களும் தயாராக இருக்கிறோம். அதே நேரம் மிக முக்கியமான ஒரு விஷயம், எங்களுடைய சேனல் வந்து 1000 சப்ஸ்கிரைபர்ஸை வந்து தாண்டி இருக்கு. எனவே என்னை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ பண்ணி அனைத்து உறவுகளுக்கும் இந்த இடத்துல நன்றியையும் கூறி இந்த காணொலியை வந்து நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி.